ஆரோக்கியம், தொழில் அகலக்கால் வைக்கக்கூடாது, குடும்பம், இந்த 3 தான் முக்கிய 3 அச்சாணி. இந்த 3 அச்சாணியுமே இந்த அட்டமத்து சனியில் கொஞ்சம் அசையும். கடந்த ஒரு 2, 2.25 வருடமாக கண்டகத்து சனி அமைப்புகள் இருந்தார். இப்போ அவர் அங்கிருந்து ப்ரமோட் ஆகி அட்டமத்து சனி அமைப்புகளுக்கு போகிறார். கோச்சாரம் வெளிப்படையாக சொன்னோம்னா இதுன்னு இல்லை, அடுத்தடுத்து உள்ள வருகின்ற ராகு கேது பெயர்ச்சி எந்த பெயர்ச்சியுமே சொல்ற அளவுக்கு சிறப்பாக இல்லை, குருவை தவிர. கொடுக்கல் வாங்கல்களில் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ அங்கே சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு 2 பஞ்சாங்கத்தில் 26ல் தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட 2.25 ஆண்டு காலகட்டம், 2027 ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் ஜாதகம் வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் 10% தான். அந்த 10%க்கு உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களே, அதாவது சிம்மத்துக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு 2, 2.25 வருடமாக கண்டகத்து சனி அமைப்புகள் இருந்தார். இப்போ அவர் அங்கிருந்து ப்ரமோட் ஆகி அட்டமத்து சனி அமைப்புகளுக்கு போகிறார். கோச்சாரத்தில் ஜென்ம சனிக்கு அடுத்ததாக 8ஆம் இடத்திற்குள்ளாக சனி போகிறதுங்கிறது தான் கடுமையான தொந்தரவுகளை தரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு. அதன் அடிப்படையில் இப்போ வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ராசிக்கே ஆறுக்குடையவன் 8ஆம் இட தொடர்பை பெறுறதுங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னாங்க, உங்கள் சுயஜாதகம் வலுத்துருச்சுன்னா பயப்பட வேண்டாம். சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே நான் இப்படி தான் அப்படின்னு கொஞ்சம் கட்ஸோட நிற்கக்கூடிய நபர்கள். உங்கள் கட்ஸனுடைய அளவை இந்த அட்டமத்து சனி குறைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானமாகவும் ஒன்றுக்கு ரெண்டு முறை சிந்திச்சும் செயல்பட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பு. பெரிதாக நீங்கள் வந்து பயந்துக்கிடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா கோச்சாரமே 10% தான். நம்ம அது அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அதனால் இந்த 10%த்திற்குட்பட்டு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அது சிறியவரானாலும் சரி, பெரியவரானாலும் சரி, உடல்நிலையில் தொந்தரவு பண்ணும். ரெண்டாவது, பருவ வயது மக்கள் கொஞ்சம் அந்த உணர்வுகளெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு நம்ம வேகத்தெல்லாம் கொண்டு போய் காமிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. காமிச்சிங்கன்னா தேவையில்லாத வம்பு வழக்குகள், இல்லை இந்த வண்டி வாகனங்களில் வேகமாக போகிறதுனால சின்ன சின்ன விபத்துக்கள், இந்த மாதிரியான சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். என்னடா நெகட்டிவாகவே சொல்கிற சிம்மராசிக்காரங்களுக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. கோச்சாரம் வெளிப்படையாக சொன்னோம்னா இதுன்னு இல்லை, அடுத்தடுத்து உள்ள வருகின்ற ராகு கேது பெயர்ச்சி எந்த பெயர்ச்சியுமே சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை குருவை தவிர. அதனால் குரு வந்துடுவார், ராகுவை பார்த்துருவார், யார் யாரை பார்த்தாலுமே இந்த பீரியட் உங்களுக்கு ஏற்றம் கிடையாது. தொழிலில் தேவையில்லாமல் பெரிதாக முதலீடு போடுறது, வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு வேலையை விட்டது தொழில் பண்ணி பெரிய ஆளாயிரலாம், தொழில் பண்ணி கடனில் மாட்டிக்கிடுவீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. வேலைக்கு மட்டுமே போங்க இந்த காலகட்டத்தில். உங்கள் சுயசாதகம் வளர்த்துருச்சுன்னா அஷ்டம சனி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தொழில் பண்ணிக்கிறீங்க, நான் வேண்டான்னு சொல்ல. இப்போதைக்கு வேலைக்கு போய்க்கிறது நல்லது. ஒர்க்லேயும் பார்த்தீங்கன்னா 1008 ப்ரெஷர் இருக்கும். நம்ம வேலையே இன்றைக்கி இருக்குமா போயிருமா அப்படிங்கிற பயத்துலையும் சில பேர் இருப்பீங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்திலும் தொழிலிலும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக யாரிடமும் எதுவும் பெரிதாக பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கொடுக்கல் வாங்கல்களில் தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒன்று நீங்கள் ஏமாற்றணும், இல்லை அவங்க உங்களை ஏமாற்றணும், அந்த மாதிரியாக அமையும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் முடியும். ஆனால் அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு ஒரு பொண்ணு பார்க்க வேண்டிய இடத்துல 10 பொண்ணு பார்க்க வேண்டியதாக இருக்கும். அவங்கள சமாளித்து இவங்கள சமாளித்து பேச்சு, அப்பா போதும்டா சாமி இவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்குள்ள அப்படிங்கிற மாதிரியான ஒரு திகட்டக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே வந்துடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இது கல்யாணம் ஆகிறது ஒரு குதிரை கொம்புன்னு வச்சுங்க. கல்யாணத்திற்கு பிறகாக மன வாழ்க்கையில் அதிக கருத்து வேறுபாடுகள். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு மன வாழ்க்கையில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும். இப்போ இந்த மாதிரியான அட்டமத்து சனி காலகட்டங்களில் கணவன் மனைவி இடையில கருத்து முரண்பாடுகள் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது நல்லது. ஆரோக்கியம், தொழில் அகலக்கால் வைக்கக்கூடாது, குடும்பம், இந்த 3 தான் முக்கிய 3 அச்சாணி. இந்த 3 அச்சாணியுமே இந்த அட்டமத்து சனியில் கொஞ்சம் அசையும். அதனால் நிதானமாக இருங்கள். மிக தலை சிறந்த பரிகாரம், பெருசாக எதுக்கும் ஆசைப்படாமல் பற்றற்று இருப்பதும் சிந்தித்து செயல்படுவதும் தலை சிறந்த பரிகாரமாக அமையும். வாழ்க வளமுடன்.